இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் ஒன்று பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்டு பயிற்சியில் வந்து என்ன தந்திருப்பாங்க அப்படின்னா முழுக்களோட கூட்டல். அந்த முழுக்களோட கூட்டல் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா ப்ளஸ் நம்பரையும் ப்ளஸ் நம்பரையும் கூட்டும்போது நம்மளுக்கு ப்ளஸ் தான் ஆன்சர் கிடைக்கும். மைனஸையும் ப்ளஸ்ஸையும் கூட்டும்போது ரெண்டத்தையும் கழிக்கணும். கழிச்சு பெரிய நம்பருக்கு முன்னாடி என்ன குறி இருக்கோ அந்த குறியை தான் நம்ம ஆன்சராக போடணும். சரியா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு இதில் ஒரு பத்து, அப்போ மைனஸ் பத்து, இதில் ப்ளஸ் இருபது, ரெண்டத்தையும் கழிக்கும் போது நம்மளுக்கு ஆன்சர் என்ன வரும்? ப்ளஸ் பத்து வரும். இல்லை பெரிய நம்பருங்கும் போது நம்மளுக்கு இருபது தான். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன குறி இருக்கணும்? ப்ளஸ்ஸு, ப்ளஸ் பத்து தான் இந்த கணக்குக்கான ஆன்சர். சரியா? அதாவது என்ன, அது ரெண்டுத்தையும் கழிச்சிட்டு பெரிய நம்பருக்கு முன்னால் இருக்க குறியை போடுறோம். அதே போல் ஒரு ப்ளஸ் நம்பரையும் ஒரு மைனஸ் நம்பரையும் எடுத்துக்கிறோம். இங்கே ப்ளஸ் நம்பர் வருது, இந்த சைடு மைனஸ் நம்பர் வருதுன்னு என்ன பண்ணோம்? அதே போல் ரெண்டுத்தையும் கழிச்சிட்டு பெரிய நம்பருக்கு முன்னால் குறியை போடுறோம். இதில் பத்து எடுத்துக்கிறோம், இதில் இருபது எடுத்துக்கிறோம். இப்போ கழிக்கும்போது பத்து வருமா? பெரிய நம்பருக்கு என்ன குறி இருக்குது? மைனஸ் பத்து. இதுதான் ஆன்சராக வரும். அடுத்தது ரெண்டு மைனஸ் வேல்யூவாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டத்தையும் கூட்டணும். இதில் பத்து பத்து வந்துச்சுன்னா ரெண்டத்தையும் என்ன பண்ணணும்? கூட்டணும். கூட்டும்போது பத்தையும் பத்தையும் கூட்டினா இருபது. ரெண்டும் ஒரே சேம் குறியாக இருந்துச்சுன்னா அந்த குறியை தூக்கி போட்டுறணும். சரியா? மைனஸ் இருபது. பயிற்சி கணக்குக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கணக்கு கோடிட்ட இடங்களை நிரப்புக. மைனஸ் முப்பது plus dash is equal to அறுபதுன்னு தந்திருக்குறாங்க. சரியா? மைனஸ் முப்பதுலேருந்து எந்த நம்பரை நம்ம கூட்டுறோம் கழிக்கும் போது என்ன கிடைக்கும்? அறுபது கிடைக்கும் அப்படின்ட்டு நம்மளுக்கு கே தந்திருக்காங்க. இப்போ நம்மளுக்கு இங்கே ஆன்சரில் ப்ளஸ் வந்திருக்கு. சரி, அப்படின்னா இங்கே ஒரு பெரிய நம்பர் வரணும். பெரிய நம்பர் வந்துச்சுன்னா நம்ம ஆன்சரில் ப்ளஸ் நம்பர் வரும். என்ன நம்பர் போடலாம்? தொண்ணூறு போடலாமா? தொண்ணூறுலேருந்து முப்பது கழிக்கும்போது நமக்கு அறுபது கிடச்சிரும். அடுத்து செகண்டு மைனஸ் அஞ்சு plus dash is equal to minus நூறுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ இங்கே ஒரு மைனஸ் நம்பர் வந்துச்சுன்னா இங்கே மைனஸ் குறி வரும். ஏன்னா ரெண்டு நம்மளுக்கு மைனஸ் வந்துச்சுன்னா தான் ஆன்சரில் மைனஸ் குறி வரணும். அப்போ இங்கே என்ன போடணும்னா மைனஸ் தொண்ணூற்றி அஞ்சு, மைனஸ் தொண்ணூற்றி அஞ்சு, மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு சேம் குறியாக இருந்துச்சுன்னா ஆன்சர் என்ன வரும்? அதே குறி தான் வரும். மைனஸ் ஐம்பத்திரெண்டு ஐம்பத்தி ரெண்டு கூட்டி போட்டுறணும். கூட்டும்போது நூற்றி நாலு. அடுத்து நாலாவது டேஷ் ப்ளஸ் மைனஸ் இருபத்தி ரெண்டு சிக்கல் ஜீரோன்னு தந்திருக்காங்களா? இப்போ ஒரு ப்ளஸ் நம்பரையும் ஒரு மைனஸ் நம்பரையும் என்ன பண்ணணும்னா கழிக்கணும். கழிக்கும்போது நம்மளுக்கு ஜீரோ வரும். இங்கே நம்மளுக்கு மைனஸ் கொடுத்துட்டாங்க. அப்போ இதே இது நம்ம ப்ளஸில் வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஆன்சரில் என்ன வரும்? ஜீரோ வரும். ப்ளஸ் இருபத்தி ரெண்டுலேருந்து மைனஸ் இருபத்தி ரெண்டு போச்சுன்னா ஜீரோ. அடுத்தது டேஷ் ப்ளஸ் மைனஸ் எழுபது is equal to எழுபதுன்னு தந்திருக்காங்க. அப்படி தானே? இப்போ இதில் என்ன நம்பர் போடலாம்? நூற்றி நாற்பது. நூற்றி நாற்பதுலேருந்து எழுபதை கழிக்கும்போது எழுபது ப்ளஸ் எழுபது, பெரிய நம்பருக்கு ப்ளஸ் குறி வருது. அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஆன்சரில் என்னது? ப்ளஸ்ஸு. நூற்றி நாற்பதுலேருந்து எழுபதை கழிக்கும்போது எழுபது. இருபது ப்ளஸ் எண்பது plus dash is equal to ஜீரோன்னு தந்திருக்காங்க. இதோட கூட்டுங்க. கூட்டும்போது எவ்வளோ வரும்? நூறு வருமா? அப்போ நூறுலேருந்து நூறு கழிக்கும்போது நமக்கு ஜீரோ. ஆன்சர் அப்போ மைனஸ் நூறு.
எழுபத்தஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு கழிச்சா ஐம்பது. பெரிய நம்பருக்கு என்ன குறி இருக்குன்னு பாருங்கள், ப்ளஸ் குறி. அப்போ நம்ம ப்ளஸ் ஐம்பது. ப்ளஸ்ஸுங்கும்போது அந்த குறியை நீங்கள் போடணும்னு அவசியம் கிடையாது. மைனஸ் குறி வந்துச்சுன்னா கட்டாயம் மைனஸ் குறி போட்டே ஆகணும். நூற்றி எழுபத்தி ஒன்றுலேருந்து எதை கழிச்சா நமக்கு ஜீரோ கிடைக்கும்? மைனஸ் நூற்றி எழுபத்தொன்று கழிச்சா ஜீரோ. அடுத்து இதெல்லாம் வந்து நம்மளுக்கு என்னென்னா சேர்ப்பு பண்பில் தந்திருக்காங்க. மைனஸ் மூணு ப்ளஸ் மைனஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் மைனஸ் எழுபத்தேழு. இங்கே பாருங்கள், இந்த ப்ராக்கெட்டில் மைனஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் மைனஸ் எழுபத்தேழு. எந்த நம்பர் விடுபட்டிருக்குன்னு பாருங்கள், மைனஸ் மூணு. மைனஸ் நாற்பத்தி ரெண்டு plus dash is plus minus இருபத்தி மூணு ஈக்குவல் டு டேஸ் ப்ளஸ் பதினஞ்சு ப்ளஸ் டேஸ்ன்னு தந்திருக்காங்க. இப்போ பாருங்கள், இங்கே ரெண்டு நம்பர் தந்திருக்கு, இங்கே ஒரு நம்பர் இருக்குது. அப்போ இந்த நம்பர் தூக்கி இங்கே எழுதிடணும் பதினஞ்சு. இது ஏன்னா சேர்ப்பு பண்புனால. அடுத்தது இங்கே எந்த நம்பர் இல்லைன்னு இரு இல்லை இல்லை மைனஸ் நாற்பத்தி ரெண்டு. அடுத்து இங்கே மைனஸ் இருபத்தி மூணு. அவ்வளோதான் ஃபஸ்ட்டு கணக்கு. சரியா தவறா என கூறுக. ஃபஸ்ட்டு ஒன்று, மைனஸ் முப்பத்தி ரெண்டின் கூட்டல் எதிர்மறை மைனஸ் முப்பத்தி ரெண்டு. மைனஸ் முப்பத்தி ரெண்டுக்கு கூட்டல் எதிர்மறை என்னதாக தான் இருக்கும்னா மைனஸ்ங்கும்போது ப்ளஸ்ஸாக வரணும். ஆனால் இங்கே மைனஸே கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் தவறு. மைனஸ் தொண்ணூறு ப்ளஸ் மைனஸ் முப்பது சிக்கல் டு அறுபதுன்னு தந்திருக்காங்க. மைனஸ் மைனஸும் மைனஸ் குறி தான் வரும். தொண்ணூறையும் முப்பதையும் கூட்டும்போது நூற்றி இருபது. ஆனால் நம்மளுக்கு ஆன்சர் என்ன தந்திருக்காங்க? அறுபது. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன தவறு. மைனஸ் நூற்றி இருபத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தஞ்சு இதை கழிக்கும்போது மைனஸ் நூறு. சரியா? ஏன்னா ரெண்டு நூற்றி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கழிக்கும்போது நூறு கிடைக்கும். பெரிய நமக்கு மைனஸ் கொடுக்கலாம் மைனஸ் நூறு. இப்போ இது வந்து ஆன்சர் வந்து என்னது? சரி. மூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். கீழ்கண்டவற்றை கூட்டுக. எண்கோட்டை பயன்படுத்தி கூட்டுக. எண்கோட்டை பயன்படுத்தி கூட்டுக. எட்டு மற்றும் மைனஸ் பன்னிரெண்டு. எண்கோடு வரைஞ்சிருக்கிறோம். இங்கே ஜீரோ இந்த பக்கமாக ப்ளஸ் நம்பர்ஸ், இந்த பக்கமாக மைனஸ் நம்பரு. எட்டு ப்ளஸ் எட்டு, முதல்ல என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்கள், ப்ளஸ் எட்டு. அப்போ இந்த ஜீரோலேருந்து ப்ளஸ் எட்டுக்கு கொண்டு போயிடணும். ப்ளஸ் எட்டா. அடுத்து நம்மளுக்கு என்னது? மைனஸ் பன்னிரெண்டு. மைனஸ்க்கும் போது எந்த பக்கம்? ப்ளஸ்க்கும் போது நம்ம வலது பக்கமாக போகணும், மைனஸ்க்கும் போது இடது பக்கமாக கொண்டு வரணும். அப்போ இந்த இடத்துலேருந்து நம்ம அடுத்து என்ன பண்ணணும்? இடது பக்கமாக பன்னிரெண்டு அலகுகள் நகர்த்திட்டு வரணும். சரியா? பன்னிரெண்டு அலகுகள் நகர்த்திட்டு வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு. அப்போ எதில் வரும் கரெக்ட் ஆன்சரு? மைனஸ் நாலில் வரும். சரி, அப்போ இந்த கணக்குக்கான ஆன்சர் என்னது? மைனஸ் நாலு. விடை சீக்குவல் டு மைனஸ் நாலு. இப்போ பாருங்கள், எட்டுலேருந்து பன்னிரெண்டை கழிக்கிறோம். எட்டுலேருந்து பன்னிரெண்டை கழிக்கிறோம். கழிக்கும்போது என்ன வரும்? நாலு கிடைக்கும். பெரிய பக்கம் என்ன குறி இருக்குன்னா மைனஸ் குறி, மைனஸ் நாலு தான் நம்மளுக்கான ஆன்சரு. செகண்ட் சப்டிவிஷன், எண்கோட்டை பயன்படுத்தி கூட்டுக. மைனஸ் மூணு மற்றும் மைனஸ் ஐந்து. எண்கோடு நம்பர் எழுதி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் நம்பர் என்னது? மைனஸ் மூணு. மைனஸ்க்கும் போது எந்த பக்கமாக வரணும்?
இடது பக்கமாக வரணும். எத்தனை அலகுகள் நகர்த்தணும்? மூணு அலகுகள் நகர்த்தணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு, மைனஸ் மூணு. சரியா? அடுத்தது பாருங்க மைனஸ் அஞ்சு, மைனஸ் அஞ்சு. இப்போ எ எத்தனை அலகுகள் நகர்த்தணும்? அஞ்சு அலகுகள். எந்த பக்கமாக நகர்த்தணும்? அதே மை இடது பக்கமாக தான் நகர்த்தணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து. ஆன்சர் என்னது? மைனஸ் எட்டு. இப்போ இதை கூட்டி பாருங்க, மைனஸ் மூணு ப்ளஸ் மைனஸ் அஞ்சு, ரெண்டும் ஒரே குறியாக இருந்துச்சுன்னா மைனஸை போடணும். மூணையும் அஞ்சையும் கூட்டும்போது எட்டு. நம்ம மேனுவலாக பண்ணும்போது நம்மளுக்கு எட்டு கிடச்சிச்சு. அப்போ ஆன்சர் வந்து என்னது நம்மளுக்கு விடை எட்டு, மைனஸ் எட்டு. அடுத்து மூணாவது மைனஸ் நூறு ப்ளஸ் மைனஸ் பத்து, மைனஸ் நூறு ப்ளஸ் மைனஸ் பத்து. இது பாருங்கள் ரெண்டும் ஒரே குறியாக இருக்குது. அப்படின்னா மைனஸை எழுதிடணும். ரெண்டும் ஒரே குறியாக இருந்துச்சுன்னா மைனஸ் எழுதிடணும். மைனஸ் குறியாக இருந்துச்சுன்னா நூறையும் பத்தையும் கூட்டும்போது நூற்றி பத்து. அவ்வளோதான் ஆன்சர். நாலாவது சப்டிவிஷன் இருபது ப்ளஸ் மைனஸ் எழுபத்தி ரெண்டு. இப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் கொண்டு கழிக்கணும். எழுபத்தி ரெண்டுலேருந்து இருபதை கழிக்கிறோம். எழுபத்தி ரெண்டுலேருந்து இருபதை கழிக்கும்போது இங்கே ரெண்டு, ஏழுலேருந்து ரெண்டு போயிடுச்சுன்னா அஞ்சு. பெரிய நம்பருக்கு என்ன குறி இருக்கு பாருங்க, மைனஸ் குறி இருக்குது. அப்போ மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு தான் இந்த கணக்குக்கான ஆன்சர். அடுத்து அஞ்சாவது எண்பத்தி ரெண்டு ப்ளஸ் மைனஸ் எழுபத்தி அஞ்சு, எண்பத்தி ரெண்டு ப்ளஸ் மைனஸ் எழுபத்தஞ்சு. இதுவும் பாருங்கள், இது ரெண்டுமே வேறு வேறு குறியாக தான் இருக்கும். ஒன்றில் ப்ளஸ் இருக்குது, இன்னொன்று மைனஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டுத்தையும் கழிச்சிட்டு பெரிய நம்பருக்கு முன்னால் குறியை போடணும். எண்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தஞ்சை கழிக்கணும். எண்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தஞ்சை கழிக்கும் போது என்ன வரும் அப்படின்னா ஏழு வருமா? எண்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தஞ்சை கழிக்கும் போது ஏழு. பெரிய நம்பருக்கு முன்னாடி என்ன குறி இருக்குது அப்படின்னா ப்ளஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ் ஏழு வரும். ப்ளஸ்ஸுங்கும்போது நம்ம ஆன்சரில் வந்து அந்த ப்ளஸ்ஸை நம்ம எழுதணும்னு அவசியம் இல்லை. அப்போ வெறும் ஏழு தான் ஆன்சரு. அடுத்தது ஆறாவது கணக்கு மைனஸ் நாற்பத்தி எட்டு ப்ளஸ் மைனஸ் பதினஞ்சு. இது பாருங்கள் ரெண்டுமே சேம் குறியாக இருக்குது. அப்படின்னா அந்த மைனஸ் குறியை தூக்கி அப்படியே எழுதிக்கணும். நாற்பத்தி எட்டையும் பதினஞ்சையும் என்ன பண்ணணும்னா கூட்டிக்கணும். பதிமூணு மீதி ஒன்று அறுபத்தி மூணு. அப்போ ஆன்சர் என்னது அப்படின்னா மைனஸ் அறுபத்தி மூணு. அடுத்தது ஏழா ஏழாவது மைனஸ் இரநூத்தி இருபத்தஞ்சி ப்ளஸ் மைனஸ் அறுபத்தி மூணு. இதுலேயும் பாருங்கள் ரெண்டும் ஒரே குறி, மைனஸ்க்கு ஒரே சேம் குறியாக இருக்குது. அப்போ மைனஸ் குறியை கொண்டு போட்டுக்கிட்டு இரநூத்தி இருபத்தஞ்சு அறுபத்தி மூணு கொண்டு கூட்டணும். அஞ்சையும் மூணையும் கூட்டும்போது எட்டு, ஆறு ரெண்டையும் கூட்டும்போது எட்டு, ரெண்டு, மைனஸ் இரநூத்தி எண்பத்தி எட்டு. நாலாவது கணக்கு கேள்வி என்ன தந்திருக்காங்க அப்படின்னா, தேன்மலர் போட்டித் தேர்வில் பங்கேற்கிறாள். அத்தேர்வில் ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும். முதல் தாளில் அவள் இருபத்தைந்து வினாக்கள் தவறாக பதில் அளிக்கிறாள். மேலும் தாள் இரண்டில் பதிமூணு வினாக்களுக்கு தவறாக பதில் அளிக்கிறாள். அவளுக்கு குறைக்கப்பட்ட மொத்த மதிப்பெண்கள் எவ்வளவு என கண்டறிக. என்ன கேள்வியில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தேன்மலர் வந்து ஒரு போட்டித் தேர்வு எழுதுகிறா. அந்த தேர்வில் என்ன கண்டிஷன் அப்படின்னா, ஒரு தவறான பதிலுக்கு எவ்வளோ மதிப்பெண் குறைக்கிறாங்க அப்படின்னா ஒரு மதிப்பெண் குறைக்கிறாங்க. முதல் தாளில் வந்து எவ்வளவு அவ தவறாட்டி எழுதியிருக்கிறான்னு இருபத்தஞ்சு வினாக்கள் தவறாட்டி எழுதியிருக்கிறா. இரண்டாம் தாளில் பதிமூணு கேள்வியும் தவறாட்டி எழுதியிருக்கிறா. இப்போ அவளுக்கு மொத்தம் எவ்வளோ மதிப்பெண் குறைச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. தீர்வு வந்து முதல் தாளில் முதல் தாளில் எத்தனை வினாக்கள் வினாக்களுக்கு தவறாக பதிலளித்தால் அப்படின்னா இருபத்தி ஐந்து. அப்போ ஒரு மதிப்பெண்ணுக்கு எத்தனை மதிப்பெண் வந்து குறைக்கிறாங்க அப்படின்னா ஒரு மதிப்பெண் குறைக்கிறாங்க ஒரு கேள்விக்கு, மைனஸ் இருபத்தி அஞ்சு. அடுத்து இரண்டாம் தாளில் வந்து எத்தனை கேள்விக்கு அவள் வந்து தவறாக பதிலளிக்கிறா அப்படின்னா இரண்டாம் தாளுக்கு பதிமூணு, அப்போ மைனஸ் பதிமூணு, மைனஸ் இருபத்தி அஞ்சு மைனஸ் பதிமூணு, ரெண்டும் சேம் குறியாக இருக்குது அப்படின்னா அதே குறியை என்ன செய்யணும், சேம் குறியை எழுதிக்கிட்டு ரெண்டுத்தையும் கூட்டணும். இருபத்தஞ்சையும் பதிமூணையும் கூட்டும்போது எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா முப்பத்தி எட்டு. மொத்தம் தேர்ஃபோர் எத்தனை மதிப்பெண்கள் குறைச்சிருக்காங்க அப்படின்னா மைனஸ் முப்பத்தி எட்டு. தேர்ஃபோர் குறைக்கப்பட்ட மொத்த மதிப்பெண்கள் ஈக்குவல் டு மைனஸ் முப்பத்தி எட்டு. அடுத்து அஞ்சாவது கணக்கு. ஒரு வினாடி வினாவில் மூன்று அடுத்தடுத்த சுற்றுகளில் குழு ஏ பெற்ற மதிப்பெண்கள் ப்ளஸ் முப்பது மைனஸ் இருபது ஜீரோ மற்றும் குழு பி பெற்ற மதிப்பெண்கள் மைனஸ் இருபது ஜீரோ ப்ளஸ் முப்பது எனில் வெற்றி பெற்ற குழு எது, முழுக்களின் வரிசையை மாற்றி கூட்ட இயலுமா அப்படின்னுட்டு கேட்டிருக்கிறாங்க. சரியா? ஒரு வினாடி வினால மூன்று அடுத்தடுத்த சுற்றுகள் இருக்குது. அதில் குழு ஏ வந்து வெற்றி பெற்ற மதிப்பெண்கள் இந்த இது தந்திருக்காங்க, குழு பி வந்து இது தந்திருக்காங்க. இப்போ யார் வந்து வெற்றி பெற்ற குழுன்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். முழுக்களின் வரிசையை மாற்றி கூட்ட இயலுமான்னு கேட்டிருக்காங்க. சரியா? குழு ஏயின் மதிப்பெண்கள் குழு ஏயின் மதிப்பெண்கள் ப்ளஸ் முப்பது மைனஸ் இருபது ப்ளஸ் ஜீரோ. சரியா? இப்போ இதில் பாருங்கள், இதில் ப்ளஸ் முப்பது மைனஸ் இருபது இருக்குது. அதை கழிச்சா ப்ளஸ் பத்து கிடைக்கும். அடுத்தது குழு பியின் மதிப்பெண்கள் ஈக்குவல் டு மைனஸ் இருபது ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் முப்பது. இதையும் கழிச்சா வந்து ப்ளஸ் பத்து கிடைக்கும். இப்போ ரெண்டுக்குமே என்னது சேமான மதிப்பெண்கள் தான். அப்போ குழு ஏயும் குழு பியும் சமம். குழு ஏ ஈக்குவல் டு குழு பி. வெற்றி பெற்ற குழுனா என்னது? ரெண்டுமே வெற்றி பெற்ற குழு தான். ஏயும் பியும் என்னது? ரெண்டுமே வெற்றி பெற்ற குழு தான். இப்போ இந்த முழுக்களின் வரிசையை மாற்றி கூட்ட இயலுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆம், கூட்ட இயலும். கூட்ட இயலும். எதனால கூட்டலாம் அப்படின்னா இப்போ பாருங்க, நம்மளுக்கு என்னெல்லாம் தந்திருக்காங்க? ப்ளஸ் முப்பது மைனஸ் இருபது ஜீரோ. இப்போ இதை ஃபஸ்ட்டு போட்டு பாருங்க, மைனஸ் இருபது ப்ளஸ் முப்பது ப்ளஸ் ஜீரோ. இதை போட்டாலுமே ஆன்சர் என்ன தான் வரும்? பத்து தான் வரும். சரி, எப்படி மாற்றி போட்டாலும் ஆன்சர் என்ன தான் வரும்னா பத்து தான் கிடைக்கும். ஆறாவது கணக்கு, பதினொன்று ப்ளஸ் ஏழு ப்ளஸ் பத்து மற்றும் பதினொன்று ப்ளஸ் ஏழு ப்ளஸ் பத்து சமமானவையா? எந்த பண்பின் அடிப்படையில் சமம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? இப்போ பாருங்க, இதை ஃபஸ்ட்டு இந்த நம்ம இதை எடுத்துக்கலாம். பதினொன்று ப்ளஸ் ஏழு ப்ளஸ் பத்து, இதை கூட்டினா பதினெட்டு ப்ளஸ் பத்து, இதை கூட்டும்போது இருபத்தி எட்டு. அடுத்தது இந்த இதை கூட்டி பார்க்க போகிறோம். பதினொன்று ப்ளஸ் ஏழு ப்ளஸ் பத்து. இப்போ இதை ப்ராக்கெட்டில் தான் ஃபஸ்ட்டு கூட்டிக்கணும். பதினொன்று ப்ளஸ் இதை கூட்டினா என்ன வரும்னா பதினேழு. பதினொன்னையும் ப இரு பதினேழையும் கூட்டும்போது இருபத்தி எட்டு. ரெண்டும் வந்து சமம் தான். சரியா? தேர்ஃபோர் சமம். எந்த பண்பின் அடிப்படையில் சமம்னு கேட்டாங்க அப்படின்னா இது என்ன பண்புனா இதில் ரெண்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இந்த நம்பர் கொடுத்துட்டு வெளியில் இங்கே ஒரு நம்பர் தந்திருக்காங்களா? இப்போ இந்த வலது பக்கம் இந்த பக்கமாக பாருங்கள், இதில் இந்த நம்பரை விட்டுட்டு இதை ரெண்டுத்தையும் சேர்த்துருக்காங்க. அப்போ இது என்ன பண்பு அப்படின்னா இது கூட்டலின் சேர்ப்பு பண்பு. கூட்டலின் சேர்ப்பு பண்பு. அவ்வளோதான் ஆறாவது கணக்கு. அடுத்து ஏழாவது கணக்கு, கூட்டினால் தீர்வு ரெண்டு வரும்படி ஏதாவது ஐந்து இணை முழுக்களை காண்க. சரியா? கூட்டும்போது நம்மளுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கணுமா? ரெண்டு கிடைக்கணும். அப்படி ஏதாவது ஐந்து இணை முழுக்களை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜீரோ ப்ளஸ் ரெண்டு, இதை கூட்டும்போது என்ன வரும்? ரெண்டு கிடைக்குமா? இப்போ அப்புறமா ஃபஸ்ட்டு ஒன்றுக்கான ஆன்சர் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது பாருங்க, ஒன்றையும் ஒன்றையும் கூட்டும்போது ரெண்டு கிடைக்குமா?
மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு இதை கழிக்கிறோம். ஏன்னா வெவ்வேறான குறியாக இருக்கிறனால மூணுலேருந்து ஒன்றை கழிக்கும்போது ரெண்டு. அடுத்து நாலாவது மைனஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு, இதே நாலுலேருந்து மைனஸ் ரெண்டு கழிக்கும்போது ரெண்டு. மைனஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு இதையும் கழிக்கும்போது ரெண்டு. இதை மாதிரி நம்ம வேறு வேறு நம்ம நம்பர்ஸ் போட்டு பார்த்துக்கலாம். சரியா? எட்டாவது கணக்கு பாருங்கள். நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஓர் இடத்தின் வெப்பநிலை ப்ளஸ் பதினெட்டு டிகிரி செல்சியஸ் ஆகும். வெப்பநிலை மணிக்கு மூணு டிகிரி செல்சியஸ் வீதம் குறைந்தால் எத்தனை மணிக்கு அவ்விடத்தின் வெப்பநிலை மைனஸ் பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ பாருங்க, பன்னிரெண்டு நண்பகல் பன்னிரெண்டு மணியோடு தான் கணக்கு எடுத்திருக்காங்க. அப்போ எவ்வளோ என்ன வெப்பநிலை இருந்திருக்குன்னா ப்ளஸ் பதினெட்டு. இப்போ மூணு குறைஞ்சிட்டே வருது. அப்போ ப்ளஸ் பதினஞ்சு ப்ளஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் ஒன்பது ப்ளஸ் ஆறு ப்ளஸ் மூணு, அடுத்தது ஜீரோ. என்ன அடுத்து என்ன வரும்? மைனஸ் மூணு மைனஸ் ஆறு மைனஸ் ஒன்பது மைனஸ் பன்னிரெண்டு. இப்போ இது வந்து என்னென்னா நண்பகல் பன்னிரெண்டு மணி. சரி, அப்போ அதாவது மத்தியானம் வரக்கூடிய அந்த பன்னிரெண்டு மணி. அதுக்கு அடுத்தது என்னது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. சரியா? இப்போ அப்படின்னா ஆன்சர் என்ன வரும்? பத்து பிற்பகல். சரியா? பத்து பிற்பகல், நைட்டு பத்து மணி, நைட்டு வரக்கூடிய அந்த பத்து மணி, அதாவது எப்படி சொல்லலாம், பத்து பிற்பகல். ஒன்பதாவது கணக்கு, குறைமுழுவை விடையாக கொண்ட கணக்கை கண்டறிக. குறைமுழுனா மைனஸ் வரை வரக்கூடிய கணக்கை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நடத்தி இப்போ கூட்டுறோம். கூட்டும்போது என்ன வரும் அப்படின்னா மைனஸ் பதினாலு ப்ளஸ் ஆறு, இதை கழிச்சா மைனஸ் எட்டு. இதை பாருங்க, இது பன்னிரெண்டு மைனஸ் நாலு, அப்போ பன்னிரெண்டு நாலு கிடைக்கும் ப்ளஸ் எட்டு. இதில் பதினெட்டு, இதை கூட்டும்போது மைனஸ் பதினெட்டு, பதினெட்டுல பதினெட்டு கழிச்சா ஜீரோ. இதில் பத்து, இதை ஒரு எட்டை கூட்டினா பதினெட்டுலேருந்து நாலு கழிச்சா பதினாலு. அப்போ இதில் மைனஸ் வேல்யூ இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் ஒன்று தான் ஆப்ஷனு. அது மைனஸ் பத்து ப்ளஸ் ப்ளஸ் ஏழுங்கும்போது இது மைனஸ் வேல்யூ, இது ப்ளஸ் வேல்யூ, ரெண்டும் வெவ்வேறான குறியாக இருக்கிறனால இது என்ன செய்யணும்னு அப்படின்னா கழிக்கிறோம். கழிக்கும் போது என்ன வரும் அப்படின்னா மூணு கிடைக்கும். பெரிய நமக்கு என்ன குறியா இருக்குது? மைனஸ் குறி இருக்கிறனால மைனஸ் மூணு. மைனஸ் எட்டு ப்ளஸ் பத்து ப்ளஸ் மைனஸ் ரெண்டு. இதில் பாருங்கள், இதில் இந்த ரெண்டு மைனஸ் நம்பர். அப்போ அதை ரெண்டத்தை கூட்டும் போது மைனஸ் பத்து ப்ளஸ் பத்து, மைனஸ் பத்துலேருந்து ப்ளஸ் பத்தை கழிக்கும் போது ஆன்சர் ஜீரோ. இருபது ப்ளஸ் மைனஸ் ஒன்பது ப்ளஸ் ஒன்பது, இந்த ரெண்டு கழிக்கும் போது என்ன கிடைச்சா ஜீரோ ஆயிரும். அப்போ இருபது ப்ளஸ் ஜீரோ ஈக்குவல் டு இருபது, ஃபஸ்ட் ஆப்ஷன். அவ்வளோதான், இந்த பயிற்சி முடிஞ்சிருச்சு. Thank you.